ஹாய் காய்ஸ், நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக வந்த பள்ளியில் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. நிரந்தரமான ஆசிரியர் வேலைங்க. இது எங்கன்னா நம்மளுடைய சேலம் மாவட்டத்துக்கு தான் வந்திருக்குங்க. இந்த சேலம் மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத கிடையாது, எடப்பாடி தாலுகா. எடப்பாடி தாலுகாங்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமி அவர்களுடைய தொகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் தான் தற்போது வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இந்த வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. டெட் எக்ஸாமே தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உடனடியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் நேர்காணலுக்கு போனீங்கன்னா உடனடியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எதுவுமே விண்ணப்பிக்க தேவையில்ல, டேரெக்டாக போனால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் டேட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் டெய்லி ஸ்கூல் டைமில் போனால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் தற்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தற்போது தான் அப்ரூவல் ஆகி இந்த வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேவைப்படுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணலாம். சரி, இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேட்குறாங்க. பணியிடத்தின் பெயர் பொறுத்த வரைக்கும் இளங்கலை பட்டதாரி ஆசிரியர், அதே மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கேட்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக சேலரி கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, தேவைப்படும் பாடம் பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா mathematics, physics, chemistry, biology, economics, computer science, commerce, ஏழு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சப்ஜெக்ட் கேட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு பண்ணி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாமே தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசஸாக வரேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு பார்க்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, ஒன்றாம் வகுப்பு முதல், அதாவது எல்கேஜிலேருந்து அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் எல்லாமே படிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோவர் கிளாஸ் கூட கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு எப்படி பாடம் எடுக்கிறீங்களோ பொறுத்து அப்படியே அடுத்தடுத்த ஸ்டேஜ் கூட போடலாம். நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணலில் கலந்துக்கலாம். ஸோ இந்த நேர்காணலை பொறுத்த வரைக்கும் என்னென்ன எடுத்துக்கிட்டு போகணும், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், வேறு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்ததுக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டு வித்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கேட்குறாங்க. அடுத்து வந்து பாருங்கள், லாஸ்ட்டாக டிசி கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த டிசி கேட்குறாங்க. அடுத்து ஒன்று உங்களுடைய ஆதார் கார்டு கேட்குறாங்க. வேறு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல சேலரி கொடுப்பாங்க. வேறு இதர சர்டிஃபிகேட் உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ், வேறு ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உங்களுக்குலாம் நேர்காணலே கிடையாதுங்க. டெட்டில் பாஸ் பண்ணியிருந்தீங்க நேர்காணலே இல்லை, உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ வேறு என்ன சர்டிஃபிகேட்லாம் கேட்குறாங்க, ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதெல்லாம் ஒரு சில டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைனாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே இந்த ஸ்கூல் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, அதே மாதிரி நேர்காணலுக்கான லாஸ்ட் டேட் எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் டேரெக்டாக டெய்லியும் போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஸ்கூலோட நேம் பார்த்தீங்கன்னா Stanford matric higher secondary school, Ettikuttai Medu, Koranampatti post. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி தாலுக்கா, சேலம் மாவட்டம், six three seven one zero two இந்த பின்கோட்டில் தான் வந்து இந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நல்லா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் அட்டன் பண்ணிக்கங்க. சரி, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டவுட் இருக்குது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் எனக்கு வேகன்சி இருக்குதா, நான் எனக்கு கிடைக்குமா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பீங்க. ஸோ சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, nine double zero three nine two six three double zero. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த க்ரீன் ஷர்ட் பாருங்கள், இந்த க்ரீன் ஷர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணிக்க, இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிங்க. சரி, இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.